வைஷு நடந்ததை பத்தி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கும்போது அதான் உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
<laughs> இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு இன்னொரு கல்யாணமா? கேட்கும் போதே நல்ல காமெடியா இருக்கு.
என்ன காமெடியா இருக்கு? ஏன் உங்க வயசுல இருக்கிற யாரும் செகண்ட் மேரேஜ் எதுவும் பண்ணிக்கலையா?
யாரோ சில பேர் பண்ணிக்கிறதுனால நான் பண்ணிக்கணுமா? என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற?
கண்டத்துல இருந்து தப்பி பொழைச்ச உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஜோசியர் சொன்னாருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா,
செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா உங்க லைஃப் நல்லா இருக்கும் தானே?
கல்யாணம் ஆன பல பேர் அதுலேருந்து வெளில வரத்துக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணமே ஆகாதவங்க எப்படியாவது கல்யாணம் பண்ணுவேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த உள்ளே வெளியே விளையாட்டுக்கு என்ன இழுக்கக்கூடாதுமா? சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். ஓகே.